மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். இயேசு தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற கவலை, ஒருத்தன் கெட்டு போனா கூட அவருக்கு பெரிய கவலை, பெரிய துக்கம். யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் இப்ப நம்ம ஒரு 5000 ரூபாய் தொலைச்சா நமக்கு பெரிய துக்கம். இப்ப ஆண்டவர் ஒவ்வொரு ஆத்துமா கெட்டு போய் நரகத்துக்கு நேரா போகும்போது அவருக்கு ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. இவனுக்காகவும் இவளுக்காகவும் சேர்த்து தானே நான் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினேன், என்னுடைய பிரயாசம் வீணாய் போகிறதே, என்னுடைய உழைப்பு வீணாய் போகிறதே, நான் இவளுக்காக சிந்தின ரத்தம் வீணாய் போகிறதே சொல்லி ஒரு பெரிய அங்கலாய்ப்பு ஆண்டவருக்கு. இந்த அங்கலாய்ப்பை தேவ மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அழிந்து போகிற மக்களை குறித்த அங்கலாய்ப்பில் நிறைந்திருக்கிறார் ஆண்டவர். அதனாலதான் தம்முடைய சீஷர்களுக்கு இப்படி ஏதோ சில உதாரணங்களை சொல்லி அப்படி சொல்றார். அதுபோல ஒரு ஆட்டை கண்டுபிடிச்சோம், ஆட்டை மீட்டெடுத்து சந்தோஷப்படுறான். இதே போலதான் என் மனசும் இப்படிதான், என் இருதயம் இப்படிதான். ஒருத்தவங்க ரட்சிக்கப்பட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்ப நான் ரட்சிக்கப்படலைனா என் மனசு துக்கமா இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் இந்த உவமைகளின் மூலமாய் நமக்கு அவருடைய இருதயத்தை புரிய வைக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? ஒரு உவமையை சொல்லி புரிய வைக்கிறாருங்க. சொன்னது இயேசு கிறிஸ்துங்க. இப்படி அடுத்து இதே உதாரணத்துல சொல்றாரு பாருங்க, 10ஆம் வசனம், காணாமல் போன வெள்ளிக்காசு. அந்த உதாரணத்தை அவளும் காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடிச்ச உடனே சிநேகிதிகளை அயல் வீட்டுக்காரிகளை கூப்பிட்டு என்னோட கூட சந்தோஷப்படுங்கன்னு சொல்லுவாளே அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வசனம் எல்லாரும் சொல்லுங்க, அதுபோல. எல்லாரும் சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்க, என்னது? அதுபோல. பார்த்தீங்களா, அந்த வார்த்தை திரும்ப திரும்ப வருது பாருங்க. அதுபோல தான் என் மனசு, அதுபோல தான் என் இருதயம். அதுபோல மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம், அடுத்து தேவ தூதருக்கு முன்பாக மிகுந்த சந்தோஷம். புரிய வைக்கிறார் பார்த்தீங்களா? ஒரு ஆத்துமா இங்கே ரட்சிக்கப்படும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். அங்கே கிளைமேட்டே மாறுது, நல்ல கிளைமேட் தான் பரலோகத்தில் இருக்குது, மேற்கொண்டு மிகுந்த சந்தோஷம். அதே போல தேவ தூதர்கள் அவருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு வாசிக்கிறோம், ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது தேவ தூதருக்கு முன்பாக மிகுந்த சந்தோஷம். ஆமென். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டா, இன்னைக்கு உங்க மூலமா ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டா, ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டா, ஒருத்தவங்க சபைக்கு வந்தா. ஏங்க ஊழியம் செய்கிறோம்? என்ன கேட்டால் வந்து ஏன் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த சில ஸ்கில் இருக்குது, நான் எப்படினாலும் வேலை செஞ்சு பழச்சிக்கிருவேன். ஒன்றே ஒன்று தான், அவருடைய இருதயம் சந்தோஷப்படும், அதனால மாத்திரம் தான் ஊழியம் செய்கிறோம். ஆமென். ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று. என்னை பொறுத்தவரை சுருக்கமாக ஒத்த வார்த்தையில் சொல்லுங்க அப்படின்னா, எனக்காக ஜீவனை தந்த தேவனுக்காக நான் ஜீவனை இழக்கவும் ஆயத்தம், அவ்வளோதான்.
செத்தா என்னைக்கோ செத்துருப்பேன், என் வாழ்க்கை என்னைக்கோ போயிருக்கும். எனக்கு ஒரு வாழ்க்கை ஆண்டவர் தந்தார், என் வாழ்க்கையில் இயேசு வந்தார். இந்த இயேசுனுடைய இருதயம் சந்தோஷப்படுறது எதுலன்னா ஊழியம் செய்யும்போது. அதனால தான் நான் ஊழியம் செய்கிறேன். இல்லை நான் ஊழியம் செய்யணுங்கிற வேறு நோக்கங்கள் கிடையவே கிடையாது. ஒரே நோக்கம் தான், இது செஞ்சால் ஆண்டவருக்கு பிடிக்கும், நான் என்னைக்கே செத்துருக்கணும், எனக்கு ஜீவன் தந்தார், இவருக்காக என்ன செய்யணும், இவருக்காக என் உயிரையே கொடுக்க ஆயத்தம். அந்த அடிப்படையில் தான் ஊழியங்கிற இடத்துல வந்து நான் நிற்கிறேன். அல்லேலூயா. இது இல்லைன்னா நான் இங்கே நிற்கவே மாட்டேன். நான் அதுதான் ஒரே நோக்கம். எனக்கு ஜீவனை தந்தார், ஜீவனை தந்தவருக்காக ஜீவனை இழக்கவும் ஆயத்தங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் மனசில் இருக்குது. இன்றைக்கி ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு நாள் படுகுழியில் கிடந்தோம், விக்கிரகாராதனைக்குள்ளே கிடந்தோம், மாறுபாட்டுக்குள்ளே கிடந்தோம். இன்றைக்கு நம்மை தேடி இயேசு வந்தார், நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? காணிக்கப்பட்டியில் காணிக்கப்படுறது ஆண்டவருக்கு விருப்பமா? இல்லை. ஆத்ம பாரத்தோடு கூட நான் அதனால தான் எனக்கு கல்லூரி படிக்கிற நாட்களில் ஒரு தரிசனம் கண்டேன். ஆண்டவர் துக்கத்தோடு கூட இருப்பதைப் போல ஒரு தரிசனம் கண்டேன். அது என்னால் மறக்கவே முடியாது. அதனால தான் இந்த வார்த்தைகள் நான் எழுதுவேன். துக்கத்தோடு இருக்கிற ஆண்டவரை பார்த்து ஒருத்தவங்க சொல்லணும், உம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற நான் இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி. இதுதான் நம்முடைய நோக்கம். ஒரு வாலிபன் அப்படி சொல்ல வைக்கணும். ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவர் துக்கத்தோடு இருக்கிறார். ஆண்டவரத்தில் கேட்கணும், ஏன் ஆண்டவர் துக்கமாக இருக்கிறீங்க, ஏன் ஆண்டவரை கவலையாக இருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இப்படி இவங்கெல்லாம் அழிஞ்சு போகிறாங்களே, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லுவார். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இவங்களை நான் மீட்டு கொண்டு வந்துடுறேன், கொண்டு வந்துட்டா நீங்கள் சந்தோஷப்படுவீங்களே? ஆமாம், சந்தோஷப்படுவேன். நம்ம எல்லாம் எப்பவுமே தியானிக்கிறோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை நம்ம பாட்டா பாடுறோம், எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். பாட்டு பாடுறோம்ல, பக்கத்தில் பாட்டு பாடுவோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சரி, ஓகே. இப்படி சொன்ன ஆண்டவருக்குள்ள ஒரு துக்கம் இருக்குது. இப்படி சொன்ன ஆண்டவருடைய இருதயத்துக்குள்ள, நம்முடைய தகப்பனாகிய தெய்வத்தினுடைய இருதயத்துக்குள்ள ஒரு கவலை இருக்கு. அந்த கவலையை உள்வாங்கி இன்றைக்கு நீங்களும் நானும் செயல்படணும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு ஆண் பிள்ளைங்க. ரெண்டு பிள்ளைங்களில் ஒரு பிள்ளை ஐசியூவில் இருக்குது. ஐசியூலனா சாக போகிற ஒரு நிலைமையில மரண தருவாயில் இருக்குது. இன்னொரு பிள்ளை இருக்குது. அந்த தம்பி என்ன கேட்குறான்? ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்குறான். ஒரு ஆள் சாகிற நிலைமையில, இன்னொரு ஆள் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்குது. இதுதான் சபையினுடைய நிலைமை.
இன்றைக்கு அநேக ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். சபை தனக்கான ஜெபத்தை தான் முன்வைக்குது. சபை இச்சைகளை நிறைவேற்றுகிற ஜெபத்தை தான் முன்வைக்குது. ஒரு தகப்பனுடைய உள்ளம் எப்படி நினைக்கும்? இவங்க அண்ணன் ஐசியூல இருக்கிறான், இவன் கூட பிறந்தவன் சாக கிடக்கிறான். சாக கிடக்கிற அந்த நேரத்துல எனக்கு ஐஸ்கிரீம் தான் இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு அவனை நினைச்சு அழுகிற அழுகை விட இவனை நினைச்சு அழுகிற அழுக பெரிய அழுகையா இருக்கும். இன்றைக்கு இதே போலதான் ஆண்டவருடைய இருதய துடிப்பை அறியாமல் எனக்கு அது வேணும் இது வேணும் இப்படியே நம்ம தேவைகளுக்காகவே, இச்சைகளை நிறைவேற்றுவதற்காகவே, இம்மையின் காரியங்களை நிறைவேற்றுவதற்காகவே, இம்மைக்குரிய தேவைகளுக்காகவே ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது ஆண்டவருக்கு கொஞ்சம் அங்கலாய்ப்பு இருக்கும். என்ன அங்கலாய்ப்பு? இவனோடு உடன் பிறந்தவன் ஐசியூல சாக கிடக்கிறான், ஆனா இவனுக்கு அதை குறித்த கவலை இல்லை, பாரம் இல்லை. இவன் என்ன பண்றான்? எப்போ இவன் காரியத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே ஒரு வேதனை அவங்க அப்பாக்கு, மூத்த மகன் ஐசியூல இருக்கிறானே, என்ன சொல்ல போறாங்களோ, பிழைப்பானா இல்லை செத்துருவானா, என்ன ஆக போதோன்னு ஒரு கவலையில துக்கத்தில் இருக்கிற நேரத்தில் இவன் அண்ணனுடைய நிலைமையை உணராமல் தகப்பனுடைய நிலைமையும் உணராமல், கவனிக்கிறீங்களா? அண்ணனுடைய நிலைமையும் தெரியல, தகப்பனுடைய இருதய துடிப்பும் தெரியல, பெற்றோருடைய கவலையும் புரியல, அண்ணன் மேலையும் பாசம் இல்ல, தகப்பனையும் புரிஞ்சுக்கிறல. புரிஞ்சுக்கிறாம ஒன்னே ஒண்ணு கேட்கிறான், ஐஸ்கிரீம் தா, சிக்கன் வாங்கித்தா, எனக்கு இது வாங்கித்தா, எனக்கு ட்ரெஸ் வாங்கித்தா. இப்படியே ஒரு இக்கட்டான நிலைமையில குடும்பம் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தா எவ்வளவு பெரிய துக்கமா இருக்கும். உங்க வீட்டுல இப்படி ஒரு துக்கமான சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பிள்ளை எனக்கு இது வேணும் கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கும். இந்த இதே துக்கத்தை ஆண்டவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சபைகள், இன்றைக்கு தேவனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நான் அழிந்து போகிற மக்களை குறித்த பார்வை கரிசனை இல்லை. சில நேரத்தில் நான் நினைப்பேன், எனக்குள்ளேயே ஒரு ஆத்தும பாரம் மழுங்கடிக்கப்படுகிறது, ஏன் நான் திசை திருப்பப்படுகிறேன், நான் ஆத்தும பாரம் எனக்குள்ள குறைஞ்சுக்கிட்டு இருக்குது நான் ஃபீல் பண்றேன், அங்கே உள்ள கவனம் போகுதுன்னு நான் ஃபீல் பண்றேன், தேவனுடைய இருதய துடிப்பை நான் சரியா இன்னும் உணரலன்னு ஃபீல் பண்றேன். ஆரம்ப நாட்களை உணர்ந்தேன், இப்போ அந்த ஆண்டவருடைய பாரம் எனக்கு புரியுதா? ஆண்டவர் விட்டு தூரம் போனது போல, இல்லை என்றால் ஆண்டவருடைய பாரத்தை விளங்கி கொள்ளாமல் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு தெரிகிறது. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? ஆண்டவருடைய பாரம் புரியுதா? ஆண்டவருடைய ஏக்கம் புரியுதா?
ஆரம்ப நாட்களில் ஒரு அம்மா என்னோடு இருந்தாங்க. நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணோம்னா அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மதுரைக்கு 2 மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலாம். அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. அந்த அம்மா பாரத்தோட ஜெபம் பண்ணுவாங்க. நான் எங்கேயாவது அவசரமாக போகணும்னா, அம்மா நீங்கள் சுருக்கமாக ஜெபம் பண்ணுங்க, நான் அவசரமாக போகணும்னு சொல்லுவேன். அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும். நான் சில நேரம் எந்திரிச்சு நான் பாட்டு போயிடுவேன், நீ ஜெபம் பண்ணிக்கிட்டு நான் போகிறேன் அப்படின்ட்டு. வரிசையாக ஜெபம் பண்ணுவோம். அப்படியே இங்கே ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே சத்திரக்குடிக்கு ஜெபம் பண்ணுவாங்க, ஊர் பேர் ஜெபம் பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற ஆட்டோவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர், அவங்கள ரட்சிங்க ஆண்டவர், இப்படியே ஜெபம் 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 பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மதுரைக்கு நடந்தே போயிட்டு வந்துடலாம். ஆனால் இவங்க மதுரைக்கு ஜெபத்தில் இன்னும் போகவே மாட்டாங்க, பரமக்குடியிலே நிற்பாங்க. அவ்வளோ நேரம் மணிக்கணக்கா மணிக்கணக்கா ஆத்தும பாரத்தோடு பெருமூச்சு விட்டு கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த அம்மா ரொம்ப நாட்கள் கழிச்சு, கொஞ்ச நாட்கள் கழிச்சு பார்க்கும்போது பிசாசு அவர்களை ஆத்தும பாரத்தை விட்டு அவர்களை விட்டு எடுத்து விட்டு சுயபாரத்தை கொடுத்துட்டான். தன் பிள்ளைகளை குறித்தே ஆள வச்சிட்டான். அவங்க தேசத்துக்காக மன்றாடினவங்க, தேசத்துக்காக கண்ணீர் வரும். இன்றைக்கு இவங்களுக்காக கண்ணீர் வருது, இவங்க குடும்பத்துக்காக கண்ணீர் வருது, காசு தேவைகளுக்காக மட்டும்தான் கண்ணீர் வருது. அப்ப யோசித்து பார்த்தேன், தேசத்துக்காக பாரப்பட்டு மற்றவங்களுக்காக அழுது ஜெபம் பண்ண ஆட்களை சுய பரிதாபத்துக்குள்ள பிசாசு முடக்கி போட்டான். சுய பரிதாபம் சொல்லுங்க, இந்த வார்த்தை என்னது? சுய பரிதாபம். இன்றைக்கு நமக்குள்ள ஏகப்பட்ட சுய பரிதாபம், ஏகப்பட்ட சுய பரிதாபம். சொல்லப்போனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில யாருக்கும் அப்படிலாம் பெரிய கஷ்டமே இல்லை. கடந்த நாட்களில் கமுதி ஐயா பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையவே கிடையாது. என்ன கஷ்டம் இருக்கு? பவுலை போல இல்லை என்றால் இப்ப நம்ம கமுதி ஐயாவை போல ஊழியங்கள் ஆரம்பங்களில் இருந்த கஷ்டம் இன்னைக்கு யாருக்காவது இருக்குதா? யாருக்குமே கிடையாது. ஆனால் நீங்க பாருங்க, எந்த ஊழியக்காரங்களும் பாருங்க, கஷ்டம் இருக்கிற மாதிரியே சீன் போடுவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க தான் அப்படியே அந்த சபையை தூக்கி பிடிச்சி நிப்பாட்டுற மாதிரி பேசுவாங்க. இயேசுவுக்காக பாட அனுபவிக்கிறேன் பேசுவாங்க. பேராசைகள் நிறைவேறலைங்கிற கவலை தான். மற்றபடி அடிப்படை தேவைகள் இருக்குது. அந்த நாட்களை ஊழியம் செஞ்ச பரிசுத்தவான்கள் தண்ணீர் கிடைக்காது, சாப்பிட ஆகாரம் கிடைக்காது. சொல்லுவாங்க, சில சொல்ல கேட்டிருக்கிறேன், ரோட்ல அங்கங்கே வளர்ந்து கிடக்கிற செடிகளை அதை கொண்டு வந்து ஒரு கீரை போல வச்சு சாப்பிட்டு அவிச்சு சாப்பிடுவாங்க. இப்படியெல்லாம் தாங்க பாடுகள் அனுபவிச்சிருக்கிறாங்க, கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள் எந்த ஊழியக்காரர்களாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், அன்றாட தேவைகளுக்கு ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. சில பேர்கிட்ட கேட்டோம்னா அது இல்லை இது இல்லைம்பாங்க. அது பேராசைகள்.
இன்றைக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்கள், பாடுகள், பிரயாசங்கள் ரொம்ப கிடையவே கிடையாது. பவுலப்போஸ்தலருடைய வாழ்க்கையில பட்ட பாடுகள், பிரயாசங்கள் அதிகம். இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரருடைய வாழ்க்கையில, நான் உட்பட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய அந்த அளவுக்கு பாடுகள், கஷ்டங்கள்ங்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கிறாரு, உடுத்த உடை கொடுத்துருக்கிறாரு, நல்ல சூழ்நிலைகளை கொடுத்துருக்கிறாரு. சில பேர் சும்மா பரிதாபமாக இருப்பாங்க. இன்றைக்கு நிறைய பேரை பரிதாபம் அடிப்படை தேவைகளாக இருக்கு. மேற்கொண்டு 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 மேற்கொண்டு. ஏன் அப்படின்னா அந்த ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ஆடம்பரமான ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிடுறது. நீங்கள் ரொம்ப என்ன சொல்றது, ஆடம்பரமாக டாம்பிகமாக வாழுகிற ஆட்களை ஃப்ரெண்டாக பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் புலம்பிட்டு தான் தெரிவிங்க. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட ஒன்று இருக்கும், அது உங்களுக்கு இல்லையேன்னு கவலை வரும். அவங்கள போல நம்மளும் மாறணுமே, இப்படியே இந்த எண்ணங்களே சிக்குண்டு கிடந்துருவோம். அதனால தான் சொல்றேன், சிறுமையானவர்களோட தங்கி இருக்கணும். சிறுமையானவர்களோட மனத்தாழ்மையா இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப மேன்மக்கள் அப்படின்னா அந்த லெவலுக்கு நம்ம போனோம் இல்லையே, இப்படியே போயிடுவோம். அதனால பிசாசு கடைசி நாட்களில் ஆண்டவர் மேலே அன்பு வச்சவங்களை, ஆண்டவர் மேலே பாரம் கொண்டு மற்ற மக்களுக்காக ஜெபித்தவங்களை, கிராமங்கள் ரட்சிக்கப்பட மன்றாடி ஜெபித்தவர்களை, போராடி ஜெபித்தவர்களை, உபவாசம் இருந்து காத்து கிடந்தவர்கள் எல்லாரையும் இன்னைக்கு ஒரு சுய பரிதாபத்துக்குள்ள தான் குடும்பம், தன்னுடைய வயிறு, தான் காரியம் அப்படின்னு சொல்லி பிசாசு அநேகம் பேரை முடக்கி வச்சுட்டான். சுய பரிதாபத்துக்குள்ளேயே உட்காந்துட்டோம். இன்னைக்கு நம்ம ஜெபங்கள் நம்மளை தாண்டி வெளியே போகுதா? இன்னைக்கு நம்முடைய யோசனைகள் நம்மளை தாண்டி வெளியே போகுதா? நம்முடைய பிரயாசங்கள் நம்மளை தாண்டி வெளியே போகல. எல்லாமே நம்மளை யோசிக்கிற மாதிரியே வச்சிட்டான். இது ஒரு பெரிய பரிதாபம். இதன் மத்தியில் ஆண்டவருடைய ஒரு அங்கலாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் இந்த உதாரணத்தின் மூலமாய் இங்கு காரியங்களை சொல்லுகிறார். அப்புறம் திரும்ப ஆண்டவர் அந்த மூணாவது உதாரணம் சொல்லுகிறார். ஒரு தகப்பனுக்கு, ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள். அங்கேயும் அதே போல ஆண்டவர் என்ன பண்றார் சொன்னா அந்த காரியங்களை உதாரணங்களை சொல்லி புரிய வைக்கிறார். அதுபோல ஆண்டவருடைய இருதயத்தினுடைய பாரம் இந்த இடத்துல புரியுது. இன்றைக்கு கூடி இருக்கிற உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு ஆத்தும பாரம் உண்டா? அழிந்து போகிற மக்களை குறித்த ஒரு கரிசனம் உண்டா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்தோம். மக்கதோனியா தேசத்துக்காரன் தரிசனத்தில் வந்து கூப்பிடுறான், வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். 10ஆம் வசனம் 16:10 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி. அப்படி ஒரு பாரத்தினால நாம் நிரம்புவோம்.